நாளும் சங்கம வானொலி கூடாக வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன் பாஸ்டர். அடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம் பாஸ்டர்.
ஆமென். நாங்கள் இன்றைக்கு ரட்சிக்கப்படாதவர்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு இன்னும் அதிகமாக நாங்கள் எல்லோருமே இயேசுவை போல மாற வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். ஒரு ஜெபத்துடன் ஆரம்பிப்போம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமும் நிறைந்த எங்கள் அன்பு தகப்பனே, நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ரட்சிக்கப்படாதவர்கள் ஆவியானவரே உம்முடைய அபிஷேகத்தினால் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்பட்டவர்கள் பொல்லாத வழிகளை விட்டு தேவனுக்கு பிரியமான வழிகளில இயேசுவை போல எங்கள் ஒவ்வொருவரையும் என்னை கூட இன்னும் உம்மை போல நாங்கள் மாறவில்லை, உம்முடைய அபிஷேகத்தில நிறைந்தவர்களாக இன்னும் இல்லை, உம்மை போன்ற அபிஷேகத்தை எங்களுக்கு தந்து இந்த கடைசி காலத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் நடத்தும்படியாக, ஒவ்வொருவரோடும் உடன்படும்படியாக துதி கன மகிமை உன்னான மித்தவனாய் உமக்கே செலுத்தி ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து என்னுடைய இருதயத்தின் தியானங்களும் வாயின் வார்த்தைகளும் உமக்கு பிரியமாக இருக்க நீர் எங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்யும். துதி கன மகிமை மீண்டுமாக உமக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் மறுவரையும் கேட்க போற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். எங்களை எப்பொழுதும் நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். முதன் முதலாக மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று யோவான் ஸ்நானகன் பிரசங்கம் பண்ணினதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மத்தேயு மூன்றாம் அதிகாரத்தில் மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனத்தில், அந்நாட்களில் யோவான் ஸ்நானன் யூதேயாவின் வனாந்திரத்தில் வந்து மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினார். இப்படியாக இயேசுவும் இப்படியாக மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினார். இன்றைக்கு நாங்களும் அதே போல இந்த காலத்துல வாழுகிற ஒவ்வொரு காலத்திலே வாழுகிற ஒவ்வொரு மக்களும் அந்தந்த காலத்தில் உள்ள ஊழியம் செய்கிறவர்களுக்கு கூடாக மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் விரும்பி இந்த ஐந்து கண்ட மக்களும் மனம் திரும்பும்படியாக இப்படியாக ஊழியக்காரர்களை இந்த கடைசி காலத்திலே எங்களையும் பல ஊழியர்களையும் அழைத்திருக்கிறார். பாருங்கள், பரிசேயர் சதுசேயர் அந்த காலத்தில யோவான் ஸ்நானகன் வாழ்ந்த காலத்தில அவர்கள் அக்கிரமம் செய்து கொண்டு ஊழியத்தை செய்தார்கள். பாருங்கள், இதை அவர்களை பார்த்து யோவான் ஸ்நானகன் கடிந்து கொண்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில இயேசு அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுகிறார். அக்கிரமத்தோடு பாவத்தோடு ஊழியம் செய்யும் பொழுது தேவன் வெறுக்கிறவராக இருக்கிறார். பாருங்கள், மனம் திரும்பி இயேசுவை போல நாங்கள் ஒவ்வொருவரும் இன்னும் அதிகமாக மாறி செய்வதைத்தான் இயேசு விரும்புகிறார். பாருங்கள், மத்தேயு 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலேயும் பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்திற்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். பாருங்கள், இப்படியாக இருதயபூர்வமாக மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவியை பெற்று இயேசு கிறிஸ்துவை போல நாங்கள் வாழ வேண்டும். எங்களுடைய கனிகளை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அவரோடு இணைந்து நாங்கள் செய்ய வேண்டும். அவருடைய சிறகுகளின் கீழே நாங்கள் தங்கி தங்கி பாதுகாப்போடு ஊழியம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். பாருங்கள், ஒரு நாட்டில சேமம் வருவதற்கு ரட்சிக்கப்பட்ட மக்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்ப வேண்டும். பாருங்கள், ரட்சிக்கப்பட்ட மக்கள் கூட இன்றைக்கு இந்த சில காரியங்களை பார்க்கும் பொழுது ரட்சிக்கப்பட்ட மக்களுக்கும் ரட்சிக்கப்படாத மக்களுக்கும் சில காரியங்கள், உலக காரிய பாவ காரியங்கள் ஒரே அளவாக இருப்பதாக சில புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அதற்காக தான் தேவன் பாருங்கள், 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள், அவருடைய நாமத்தை தரித்திருக்கிறோம், அவருடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். நாங்கள் எங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். அவர்கள் ஒரு தேசத்தில சேமம் இல்லை என்றால் அதற்கு ஒரு காரணம் ரட்சிக்கப்பட்டவர்களும் ஒரு காரணமாக இருக்கிறது. பாருங்கள், நீதிமான்களின் எண்ணிக்கை காணாததாக இருக்கிறது. தேவன் எதிர்பார்க்கிற எண்ணிக்கை ஒவ்வொரு தேசங்களிலேயும் ரட்சிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை, தேவனுக்கு பிரியமாக நடக்கிற காரியங்களில் இயேசுவை போல நாங்கள் செய்கிற காரியங்கள், இயேசுவை போல செய்கிற அளவிற்கு அபிஷேகத்தில் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பாருங்கள், இயேசு இந்த உலகத்துல வரும் பொழுது தேவனுக்கு கீழ்ப்படிந்தவராக மரண பரியந்தம் கீழ்ப்படிந்து அவர் தன்னுடைய ஊழியத்தை முடித்தார். பாருங்கள், அந்த வாலிப வயசுல 33 வயசுல மரிப்பதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில மனு உரு எடுத்தார். எங்களை மீட்பதற்காக தன்னுடைய சாயலாகவும் ரூபத்தின்படியும் படைக்கப்பட்ட ஒரு மனிதனும் அந்த நரகத்துக்கு போகக்கூடாது, பிசாசினால் வஞ்சிக்கப்படக்கூடாது என்ற ஒரே நோக்கத்துக்காகத்தான் அவர் இந்த உலகத்தில மனு உரு எடுத்து பிசாசின் கிரியைகளை ஒழிப்பதற்காக தான் மனுஷகுமாரன் வெளிப்பட்டார் என்று வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது. அதனால நாங்கள் அவருடைய மறைவில, அவருடைய சிறகுக்கு கீழே நாங்கள் எப்பொழுதும் ஜெபித்து அபிஷேகத்தில நிறைந்து இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பாருங்கள், வெளிநாடுகளில பல விதமான வேலை காரணங்களுக்கூடாக நாங்கள் வேலைகளும் செய்து சில காரியங்களை செய்து நடக்க வேண்டியதாக இருந்தாலும், ஆனால் அபிஷேகத்தில நாங்கள் அதிகம் நிறைந்திருக்க வேண்டும். சங்கீதம் 91ஆம் அதிகாரம் முதலாவது வசனம் சொல்லுகிறது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். பாருங்கள், சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலேயும் அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். பாருங்கள், அவர் தேவனுடைய சிறகுகளாலே, அவர் தமது சிறகுகளாலே என்னை மூடுவார். அவருக்கு கீழே நாங்கள் அடைக்கலம் புகுந்து விட வேண்டும். பாருங்கள், ஒரு கோழி தன் குஞ்சுகளை தன்னுடைய சிறகுகளால் மூடி பாதுகாக்கும். பருந்து அந்த குஞ்சுகளை பிடித்து செல்வதற்காக பறந்து வரும். இப்படியாக வரும் நேரத்தில தாய்க்கோழி அதை சிறகை அடித்து தன்னுடைய குஞ்சுகளை எல்லாத்தையும் சிறகின் கீழே அழைத்து கொள்ளும். இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவன். அவருடைய சிறகுகளுக்கு கீழே நாங்கள் போகும் பொழுது எங்களுக்கு பாதுகாப்பு இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய சிறகுகளுக்கு கீழே இல்லாமல் பாருங்கள், அந்த கோழியை விட்டு போவது வெளியே தப்பி போகிற குஞ்சுகள் எல்லாம் அந்த குஞ்சுகளை பருந்து பிடித்து திருடனாக, கொல்லுபவனாக, அழிப்பவனாக பிசாசு இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்காகத்தான் எங்களுடைய தேவனுடைய சிறகுகளுக்கு அவருடைய அபிஷேகத்திலே, அவருடைய வார்த்தையிலே, அவருடைய துதித்தலில, ஜெபித்தலில நாங்கள் அதிக நேரத்தை செலவிட வேண்டும் என்று விரும்புகிறார் தேவன். பாருங்கள், அதுதான் எங்களுக்கு பாதுகாப்பு தருகிறது. நாங்களோட சிறிய இடைவெளிகளை கொடுக்கும் பொழுது, ஏதாவது உலக காரியங்களில அதிக நேரம் இடைப்படும் பொழுது பிசாசு எங்களிடத்தில் வருகிறவனாக இருக்கிறான். உபாகமம் 30ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, நீயோ மனம் திரும்ப திரும்ப கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுத்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளையும் படியும் செய்வாயானால், அவருடைய கட்டளைகள் கற்பனைகளின்படி செய்வாயானால், அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும், உன் கர்ப்பத்தின் கனியிலும், உன் மிருக ஜீவனின் பலனிலும், உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரணம் உண்டாக செய்வார். பாருங்கள், நாங்கள் இன்றைக்கு உலக மக்கள் செய்வது போல பாவம் செய்து தவறு செய்து நாங்கள் எங்களுடைய காரியங்களை செய்யக்கூடாது. தேவன், இந்த உலகத்தை படைத்த தேவன் சொல்லுகிறார், உனக்கு நன்மை உண்டாக வேண்டுமா? உன் கைகள் செய்கிற வேலைகளில் எல்லாத்திலேயும் உனக்கு ஆசீர்வாதம் வேண்டுமா? உனது கற்பத்தின் கனியில, மிருக ஜீவன்களின் பெருக்கத்தில உனக்கு பரிபூரணம் வேண்டுமா? நீ தேவனுடைய கட்டளைகள் கற்பனைகளின்படி நடக்கும் பொழுது உனக்கு இவற்றையெல்லாம் தருவேன் என்று சொல்லி அவர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார். நாங்கள் அவரை தேடும் பொழுது, அவருக்கு கீழ்ப்படியும் பொழுது, அவர் எங்களுடைய எதை செய்தாலும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். நாங்கள் மற்றவர்களை ஏமாத்தி, பொய் சொல்லி, திருடி, கள்ளத்தராசு பாவித்து உலக மக்கள் இன்றைக்கு செய்வது போல நாங்கள் செய்ய தேவையில்லை. அவர் தான் இந்த உலகத்தின் சொந்தக்காரர். எங்களுடைய அப்பா ஐஸ்வர்ய சம்பந்தர். இந்த உலகத்தில் உள்ள ஆடு மாடுகள் எல்லாம் அவருடையது. அந்த ஆத்துமாக்கள் எல்லாம் தேவன் உருவாக்கினது. அவர் இந்த உலகத்துக்கு தேவையான அனைத்தையும் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். பாருங்களுடைய தேவன் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணி நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பெய்விக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். பாருங்கள், அவர்தான் சர்வ வல்லவராக இருக்கிறார். யோபு 22ஆம் அதிகாரம் 23வது வசனத்துல, யோபு 22:23 நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உமது கூடாரத்துக்கு தூரமாக்குவார். பாருங்கள், அந்த ஒன்றான மெய்த்தேவனிடத்துல, சர்வ வல்லமை உள்ள தேவனிடத்துல, அவர் ஆல்மைட்டி காட். பாருங்கள், அவர் தான் இந்த உலகத்தை படைத்த தேவன். பாருங்கள், மனிதர்கள் மனித சிந்தனையில நாங்கள் சிந்திக்க கூடாது. அவர் இந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லமை உள்ள மகா தேவன் என்று வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது. சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலேயும் தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். பாருங்கள், பாவங்களை செய்கிற மனிதர்களிடத்தில் அவருக்கு கோபம் வரும், சினங்கொள்ளுவார். பாருங்கள், அவர்கள் மனம் திரும்பாத பட்சத்துல தொடர்ந்து பாவங்கள் செய்வார்களாக இருந்தால் அவர் சினங்கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலேயும், சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார், அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். பாருங்கள், அப்படியான தேவன் தான் எங்களுடைய அன்புள்ள தேவன், இரக்கமுள்ள தேவன். நீங்கள் அந்த ஒன்றான மெய்த்தேவனிடத்தில, அந்த சர்வ வல்லமை உடைய தேவனிடத்தில, இந்த உலகத்தை படைத்த தேவனிடத்தில, வேதாகமத்தில குறிப்பிடப்பட்ட கர்த்தரிடத்தில, இந்த மெய்யான தேவனிடத்தில திரும்பும் பொழுதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். இன்றைக்கு பின்பு மறுமையில அந்த மெய்யான தேவனோடு வாழுகிற வாழ்வை அவர் தருகிற தேவனாக இருக்கிறார். பாருங்கள், பாவம் செய்யும் பொழுது உங்களுக்கும் தேவனுக்கும் இடையில பிளவு ஏற்படுகிறது. சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல பார்க்கும் பொழுது பாருங்கள், தாவீது ஒரு தடவை பாவம் செய்த பொழுது அவன் தேவனிடத்துல கெஞ்சுகிறான், இரக்கத்தை கேட்கிறான், கிருபையை கேட்கிறான். நீங்கள் அப்படியாக ஏதாவது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தால் மீண்டுமாக போய் தேவனிடத்துல தான் நீங்கள் விழுந்து விட வேண்டும். மனிதர்களிடத்துல அல்ல, மக்களிடத்துல சொல்லக்கூடாது. தேவனிடத்துல நீங்கள் ஜெபித்து நீங்கள் செய்ய வேண்டிய பணம் கொடுக்க வேண்டுமானால் கொடுத்து அதை சரிப்படுத்தி அந்த தேவனிடத்துல மன்னிப்பை கேட்டுக்கொள்ள வேண்டும். அவர்கள் இப்படியாக தாவீது உமது ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து. பாருங்கள், அவர் பாவம் செய்த பொழுது அவருடைய சந்தோஷம் போய்விட்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உற்சாகமான ஆவி பாருங்கள், அந்த உற்சாகம் இல்லாத தன்மை, நம்பிக்கையற்ற தன்மை, உற்சாகம் ஆவி அகன்று போனதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், அவன் கெஞ்சுகிறான் தேவனிடத்தில், இரங்கும் கிருபையை தாரும், இரக்கமுள்ள தேவன் அல்லவா நீர், நான் அந்த தவறை செய்து விட்டேன், உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று அவன் கேட்கிறான். அப்படி நீ செய்தால்தான் என்னை பார்த்து மற்றவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். பாருங்கள், இதுதான் நாங்களும் இன்றைக்கு கவனித்து செய்ய வேண்டியது. ரட்சிக்கப்பட்டவர்கள் நாங்கள் அந்த உற்சாகத்தின் ஆவியை இழந்து விடக்கூடாது, அந்த இரட்சணியத்தின் சந்தோஷத்தை இழந்து விடக்கூடாது. துதிக்கும் பொழுது ஒரு சந்தோஷம், அந்த வல்லமையை நாங்கள் இழந்து விடக்கூடாது. பாவத்தோடு சாபத்தோடு நாங்கள் துதித்தோமாக இருந்தால் அதுல பிசாசின் கிரிகைகள் வரும். பாருங்கள், இதனால எங்களை நாங்கள் பாருங்கள், தாவீது சொல்லுகிறான், உமது வழிகளை அப்பொழுது நான் உழவத்தை செய்யும் பொழுது எனக்கு அதை திரும்ப அதை தான் பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்து போடாதே, நிலவரமான ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்து போடாதே, ரட்சணியத்தின் சந்தோஷத்தை இழந்து உற்சாகம் இல்லாதவனாக என்னை மாற்றாதேயும் என்று அவன் கேட்கும் பொழுது, அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். நாங்கள் எங்களைத்தான் நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். எவ்வளவு தூரம் நாங்கள் எங்களை இயேசுவை போல மாற்றிக் கொள்ளுகிறோமோ அதுல தான் பாவிகள் இயேசுவிடத்துல வருவார்கள். பாருங்கள், ஏசாயா 30ஆம் அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமெரிக்கையின் நம்பிக்கையுமே உங்கள் பெலனாயிருக்கும் என என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். பாருங்கள், நீங்கள் மனம் திரும்பி அந்த மெய்யான தேவனிடத்துல வந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், சந்தோஷத்தை பெற்றுக் கொள்வீர்கள், அவருடைய பரிசுத்த ஆவியை மீண்டும் பெற்றுக் கொள்வீர்கள். அவரை போல அதை நாங்கள் விட்டுவிடக் கூடாது. தொடர்ந்தும் பாவத்தில செவிகளாக இருந்தால் பாருங்கள், அது மரணத்தை கொண்டு வரும், அது இறுதியாக நரகத்துக்கு இழுத்து செல்லும். இப்படியாக பொல்லாத ஆவிகள் வந்துவிடும். பாருங்கள், 7 மடங்கு அதிகமான முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை மோசமாக இருக்கும். ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ருசித்தவர்கள், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றவர்கள் பின்வாங்கினால் அவர்களுடைய முன்னிலைமையிலும் பார்க்க பின்னிலைமை கேடுள்ளதாயிருக்கும் என்று தேவன் சொல்லுகிறார்.
நீங்களோ அப்படி செய்ய மனமாயிராமல், அப்படியல்ல, இப்படியாக குதிரைகளின் மேல் நாங்கள் ஏறி ஓடுவோம், வேகமாக போவோம் என்று பலத்தை நம்பினால் தேவன் சொல்லுகிறார், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று தேவன் சொன்னதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியாக அவர்கள் ஓடுவார்களாக இருந்தால் அவர்களை துரத்துகிறவர்கள் துரத்துவார்கள். பாருங்கள், இயேசுவை விட்டு, இந்த சர்வ வல்லமை உள்ள தேவனை விட்டு நாங்கள் தப்பி ஓடுவோம் என்று சொல்லி ஓடினால், அவர் சொல்லுகிறார், ஒருவன் பயமுறுத்த 1000 பேரும் 5 பேர் பயமுறுத்த நீங்கள் அனைவரும் ஓடி போவீர்கள். இந்த மெய்யான தேவனை விட்டு நீங்கள் ஓடும் பொழுது உங்களை பிசாசு துரத்தும். பிசாசு துரத்தும் பொழுது ஒருவன் 1000 பேரும் 5 பேரும் உங்களை துரத்தினால் இருந்தால் நீங்கள் பிசாசுக்குள்ள ஓடுகிறீர்கள். பிசாசு உங்கள் அனைவரும் நீங்கள் ஓடி போடுவீர்கள். ஆனாலும் பாருங்க, அடுத்த வசனத்தில் ஏசாயா 30ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல இயேசு மனுக்குலத்தின் மேலே எப்பொழுதும் அன்புள்ளவராக இருக்கிறார். நீங்கள் ஓடும் அவரை விட்டு ஓடினாலும் கூட அவர் மன துருக்கமுள்ள தேவன் என்று அடுத்த வசனம் சொல்லுகிறது. ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். பாருங்கள், அவர் நீதி செய்ய வேண்டும். அவர்கள் செய்கிற ஒவ்வொன்றுக்கும் அவர் நீதி செய்ய வேண்டும். பாருங்கள், ஒரு கொலை செய்தால் அதுக்கு ஒரு நீதி செய்ய வேண்டும். தேவன் அதற்கு ஒரு தண்டனை இருக்கிறது. பாருங்கள், இப்படியாக ஏனென்றால் பிசாசு கூட தேவனில குற்றம் பிடிக்கிறவனாக இருப்பான். பாருங்கள், தேவன் நீதி செய்யாவிட்டால் பிசாசு நீர், பாருங்கள், யோபுக்கு சொல்லுகிறார், நீர் அவனை வேலி அடைத்து பாதுகாக்கிறீர், நீர் அவனுக்கு ஆசீர்வதிக்கிறீர், உம்முடைய கையை எடுத்து போடும் என்று தேவனை குற்றப்படுத்துவான் பிசாசு. தேவன் எல்லாம் பண்ணுகிறார், நீ சோதி என்று சொல்லி எப்படியாக அவர் நீதி செய்ய வேண்டிய நீதி செய்யும் பொழுது அது ஒரு இந்த உலகத்தில உலக மக்களின் நீதி அல்ல, தேவனுடைய நீதி. ஒரு நீதியான நியாயாதிபதியாகத்தான் தேவன் எப்பொழுதும் நீதி செய்கிறவராக இருக்கிறார். பாருங்கள், அவர் சூரியன் எல்லார் மேலே துன்மார்க்கரை நேசிக்கிறார், நீதிமானை நேசிக்கிறார். அவனும் ஒரு நாள் நாங்கள் துன்மார்க்கத்தில் வாழ்ந்தோம், ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக எங்களை நீதிமானாக மாற்றியிருக்கிறார். அதே போல துன்மார்க்கத்தில் வாழுகிற அனைவரையும் அவர் நேசிக்கிறார். ஒரு நாள் அவர்கள் எல்லோரும் மனம் திரும்பி தன்னுடைய ராஜ்யத்துல வர வேண்டும் என்று விரும்புகிறவன் தான் எங்களுடைய தேவன்.
நெகேமியா 9ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலேயும் அவர்களுக்கு இளைப்பாறுதல் உண்டான போதோ உமக்கு முன்பாக மறுபடியும் பொல்லாப்பு செய்ய தொடங்கினார்கள். பாருங்கள், சில இன்றைக்கு நாங்கள் பழைய ஏற்பாட்டில பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் தேசத்துக்கு போகும் பொழுது, கானான் தேசத்துக்கு போன பின்பு பாருங்கள், அவர்கள் எல்லாம் வசதிகள் வருகின்றது. இன்றைக்கு இலங்கை இந்தியா தேசத்தில் இருக்கிறவர்கள் இங்க வந்து எல்லா வசதிகளும் கிடைக்கும் பொழுது அவர்கள் தவறு பொல்லாப்பு செய்ய தொடங்குவார்கள். பாருங்கள், இப்படியாக நெகேமியா 9ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் அவர்களுக்கு இளைப்பாறுதல் உண்டான போதோ உமக்கு முன்பாக மறுபடியும் பொல்லாப்பு செய்ய தொடங்கினார்கள். ஆகையால் அவர்கள் சத்துருக்கள் அவர்களை ஆளும்படி அவர்கள் கையிலே ஒப்புவித்தார். சத்துருக்களிடத்தில் விட்டு விடுவார். ஆனால் அவர்கள் சத்துருக்கள் பிடித்து விட்டால் அவர்களுக்கு கஷ்டம் வரும், துன்பம் வரும். பாருங்கள், அவர்கள் கையிலே ஒப்புவித்தால் அவர்கள் மனம் திரும்பி உம்மை நோக்கி கூப்பிட்ட போதோ நீர் பரலோகத்தில் இருந்து கேட்டு அவர்களை உம்முடைய இரக்கங்களின் படியே அநேக தரம் விடுதலை செய்தார். பாருங்கள், இப்படியாக அவர் எங்களுடைய தேவன் இரக்கமுள்ள தேவன். பாருங்கள், சத்துருக்களை கையில கைவிடுவார். ஆனால் அங்கு போய் துக்கப்படுவார்கள், கஷ்டப்படுவார்கள், சத்துருக்களால் நெருக்கப்படுவார்கள். பாருங்கள், அவர்களுடைய அழுகையை அழுவார்கள் தேவனிடத்துல தான், வேறு யாரிடமும் அவர்களால் போக முடியாது. அந்த ஒன்றான வைத்தவரிடத்தில் அழும் பொழுது அவர் மீண்டுமாக மனதுருகிற தேவனாக இருக்கிறார். எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 30வது வசனத்திலேயும், ஆகையால் இஸ்ரவேல் வம்சத்தாரே, நான் உங்களில் அவன் அவனை அவனவன் வழிகளுக்கு தக்கதாக நியாயம் தீர்ப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், அவன் அவனுடைய வழிகளுக்கு தக்கதாக அவர் நியாயம் தீர்க்கிறவர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள், அப்பொழுது அக்கிரமம் உங்கள் கேட்டுக்கு காரணமாய் இருப்பதில்லை. எல்லா மீறுதல்கள் அக்கிரமங்களையும் விட்டு திரும்பும்படியாக தேவன் உங்களை அழைக்கிறார். மனம் திரும்பி வரும் பொழுது அவர் உங்கள் எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிற தேவனாக இருக்கிறார். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில பார்க்கும் பொழுது, 1 சாமுவேல் தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் நீதிமானாய் நடந்தார், கர்த்தர் அவனோடு இருந்தார். பாருங்கள், தாவீதும் சவுலும் அபிஷேகம் பட்டவர்கள். ஆனால் சவுல் எப்பொழுது தாவீதை கொல்லுவதற்காக முனைந்து கொண்டு போனான். ஆனால் தாவீதோ சவுலை கொல்லவில்லை. பாருங்கள், தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவன், சவுலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். தாவீது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுலை நான் கொல்லக்கூடாது என்ற ஒரு உணர்வோடு வாழ்ந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியாக தேவன் அவனை ஆசீர்வதித்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், தேவனுடைய இருதயம் உள்ளவனாக அவன் வாழ்ந்ததை நாங்கள் வேதாகமத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறார். ஒரு சிறிய பாடலை பாடி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆவியானவரே உமக்கு நன்றி, நல்லவரே உமக்கு நன்றி, பரிசுத்தரே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடி வா, இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார், உன்னை ரட்சிக்க பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். துயரத்தம் உனக்காக தீய உன் வாழ்வு மாற, காயங்கள் உனக்காக உன் நோயெல்லாம் தீர, உனக்காக பரலோகத்தே உறைவிடம் கட்டுகிறார். உன்னை தேடி வருகின்றார் இன்று நீ ஆயத்தமா மகனே, இன்று நீ ஆயத்தமா மகளே, இன்று நீ ஆயத்தமா. என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா.
இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. நாம் ஆண்டவரே, இந்த இறுதி காலத்திலே ஐந்து கண்டங்களிலே பாடுகிற தமிழ் ஜனங்கள், என் தமிழ் ஜனங்களை மனம் திரும்புங்கள். ஆண்டவரே, பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. நான் இந்த கண்டத்தில் உள்ள சகல தமிழ் மக்கள் உம்மிடத்தில் வர உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்பும்படியாக, அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பேனா? படியாக நான் நன்மையான ஈவுகளை பரிபூர்ணமான வரங்களை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இந்த நேரத்தில் ஒவ்வொருவரை நிரப்பும், ஒவ்வொரு மனம் திரும்புற உணர்வுள்ள இருதயத்தை கொண்டும் ஒவ்வொருவரோடும் இடைப்படும். மறுவரை ஒருவரை கேட்க போகிற ஒவ்வொருவரோடும் உம்முடைய அபிஷேகம் இறங்குவதாக. In the name of Jesus, mighty name of Jesus, holy name of Jesus. ஒவ்வொருவரோடு நீர் இடைப்படுகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஒருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன்.